துப்பட்டா போட்டு வெளில போ. இங்க இருந்து லெக்கின்ஸ் இங்க வர காட்டிட்டு போடாத, காட்டிட்டு போடாத. லெக்கின்ஸ் போடுறதா இருந்தா க்ளோஸ் டாப்புக்கு லெக்கின்ஸ் போட தப்பு கிடையாது. ஓப்பன் டாப்புக்கு லெக்கின்ஸ் போடாத. உன்னுடைய மானம் அங்கே அவ்வளோத்தையும் கண்டவன் பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறான். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து துணி போடுறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து துணியை போட்டு ரோட்டில் போங்க. அடுத்தவங்களை இச்சையை உண்டு பண்ணுற மாதிரி துணி போடாதீங்க. அதே தான் ஆம்பளை பசங்களுக்கு நான் சொல்கிறேன். முடி வெட்டுறியா, ஒழுங்கா வெட்டு, ஒழுங்கா வெட்டு. இல்லையா முடியை வளர்த்துரு. அதை ஆண்டவர் சொல்லிட்டாரு, முடி வளர்க்குறது ஆம்பளைங்களுக்கு கனவீனமாக இருக்குன்னு சொல்கிறேன். முடியை வளர்க்க தானே ஆசைப்பட்டுட்டு இருக்கிறானுங்க, ஆசைப்பட்டுட்டு இருக்கிறானுங்க. முடியை இப்படி வெட்டுறது ஸ்டைலா? இது என்ன ஸ்டைல் வேண்டி கிடக்கு? உலகத்தான் செய்யற போல கேடு கெட்ட பசங்க செஞ்சுட்டு கிடக்கானுங்க. உலகத்தான் அப்படிதான் செய்வான், அதுக்கு நீ செஞ்சிருவியா? ஃபுல்லா பெண்களுக்கு உபதேசம் பண்றது இல்ல, ஆம்பளைங்களுக்கு அப்படித்தான். உன் ஃபேண்ட் எப்ப கலந்து விழுன்னு இருக்குது. உன் ஃபேண்ட் உன்னுடைய.